ஹை கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். என்னடா இன்றைக்கி சிஎஸ் வந்திருக்க, எப்பயும் போல் ஏஸ் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. ஏஸ் அடிக்கிறதுக்காண்டி ஒரு முயற்சி பண்ண ஒரு மேட்ச் தான் இது. ஆனால் அது ஃபோன், அதாவது ஃபோன் லேகுனால அந்த ஏஸ் வந்து எனக்கு கிடைக்காம போயிருக்கும். அதை நான் சொல்கிறேன், வீடியோ எண்டில் தான் அதை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் கம்மியாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு லைக் வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து நானும் இந்த பக்கத்தில் ரெண்டு பேர், ஆப்போனண்ட் ரெண்டு பேர், என் சைடில் எவனுமே இல்லை, நான் ஒரு ஆள் தான். ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்கன்னு எனக்கே தெரில. சரிடா நம்ம பொறுமையாக ஆடணுன்றா சொல்லிட்டு நானுமே பொறுமையாக தான் ஆடலான்ட்டு இருந்தேன். இந்த இடத்துல பார்த்தா எல்லாம் கவர் எடுத்துருந்தானுங்க. இந்த பக்கம் வந்தோடனே ஒருத்தன் வந்து என்னை அடிக்கிறதுக்காக வந்திருந்தான். அவனுக்கு ட்ராக் பண்ணுவேன், ரெண்டு புல்லட்டு மண்டையிலே மாட்டிக்கின்னு அவன் டவுன் ஆகிடுவான். அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டு அப்படியே போகண்டா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த பக்கம் நிற்கிறத நான் பார்த்துருவேன். MC10 இதை வச்சுருந்தான். அது வச்சு நான் இந்த இடத்துல எகுறான்னு பார்த்தா ஃபோன் லேக், இந்த இடத்துல தான் லேக். இங்கே பாருங்கள், நான் இழுத்து இழுத்து தான் விளாட முடியுது, எகுற கூட முடியல. அந்த டைமில் என்னை அடிச்சிட்டான். இந்த மாதிரி உங்கள் மொபைலும் லேக் ஆகிருக்கா இல்லையான்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.